ஆ சொல்லுங்க.
இந்த ஃபோனு நீங்கள் வச்சிருக்கீங்க?
ஆமாங்க, நான் இந்த ஃபோனுக்கு சொந்தக்காரர் தானே நீங்கள்?
ஆமாம்.
ஆ, உங்களுக்கு தான் நான் தான் ஃபோன் பண்ணேன்.
ஆமாம்.
காலையிலேருந்து எடுக்கலை, ஒரு வேலையாக இருந்தேன்.
ஆ ஆ ஆ
சரி, எனக்கு தேவை இந்த ஃபோனு. நாலு நாலு செல்லு தானே?
ஆமாம், நாலு செல்லு.
ஒரே இடத்துல நாலு செல்லு நான் தான் எடுத்தேன்.
ஆ
உங்கள் யாருக்கும் எந்த டிஸ்டர்ப் இது இல்லை பண்ண நானே எடுத்துன்னு வந்துட்டேன். நான் திருட்டு பையன் தான், சூழ்நிலைக்காரமாக ஆகிட்டேன்.
சரி.
என்ன பண்ணுறது?
ஆ சரி சரி.
இன்றைக்கே காசு வேணும் எனக்கு. காசு கொடுக்குறீங்களா? நான் செல்லை ஒப்படைச்சிட்றேன்.
ஆ சரி, காசு கொடுக்குறேன். எவ்வளோ வேணும்?
எனக்கு என்னன்னா, இந்த பாருங்க, செல்லு நான் எடுக்கிற இடத்துல, அதாவது செல்லு கிடைச்சாலும் எது கிடைக்குது எது கிடைக்குதோ அதை எடுப்பேன்.
ஆ
நீ இந்த செல்லு கிடைச்சிது, செல்லு கிடைச்சா செல்லு எடுப்பேன், பணம் கிடைச்சா பணம் எடுப்பேன், எது கிடைச்சாலும் எடுப்பேன்.
ஆ ஆ ஆ
நேற்று செல்லு கிடைச்சிது, வேற எதுவும் கிடைக்கல. சரி, அதனால நான் எடுத்துன்னு வந்துட்டேங்க. இப்போ எனக்கு காசு தேவை.
அப்படிங்களா? எவ்வளோ?
இப்போ நாலு செல்லுக்கு எவ்வளோ கொடுக்குதா பாருங்க. நீங்கள் கடை இப்போ இந்த செல்லை நீங்கள் கடையில் திரும்ப புதுசாக எடுக்க போனால் ஒரு ஒரு செல்லு நீங்கள் எவ்வளோ ரேட்டு போட்டு எடுத்தீங்களோ அவ்வளோ இருக்கும்.
ஆ ம்
அதே ரேட்டு தான் மறுபடியும் போட்டு எடுக்கணும் நீங்கள். கரெக்டா?
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கரெக்டு தானே? அப்போ நாலு செல்லு நீங்கள் எடுக்க போனால் எவ்வளோ ரேட் ஆகுது? அது ரேட் ஆகும் நல்லா நினச்சிப்பாரு.
ஆ
இப்போ உங்களுக்கு இந்த செல்லு வேணும்னா எனக்கு பணம் கொடுக்கணும், ஓகேவா?
ஆ சரி சரி சரி.
அவ அவசரப்பட்டு இந்த போலீஸுக்கு மட்டும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாதீங்க. பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் என்னை பிடிச்சி அடித்து அவங்ககிட்ட ஒப்படைச்சா கூட ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ம்
ஏன்னா அவன் என்னை வெளியே அனுப்பிச்சிடுவான் எப்படியா இருந்தாலும்.
சரி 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 சரி.
புரியுதுங்களா? புரியுதுங்களா?
ஆ புரியுது புரியுது புரியுது.
அப் அப்படியே ஜெயிலுக்கு போனால் கூட ஒரு ரெண்டு வருஷத்துல வெளியே வந்துடுவேன்.
ஆ ம் ம் ம்
ஆ, நான் ஒன்றும் தான் சொல்ல, எனக்கு காசு தேவை.
சரி.
காசு கொடுத்தீங்கன்னா இன்னைக்கே கொடுத்துட்றேன் செல்போனை, இப்போவே இன்னைக்கே.
அதுங்களா? அதான் அதான் நாங்களே கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருந்தோம்.
ஆ
அந்த கஷ்டத்தில் இருக்கோம். இப்போ நாலு ஃபோனுக்குன்னா இப்போ எவ்வளோ நீங்கள் தான் சொல்லணும். அதை ரெடி பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா ஒரே டைமில் நீங்கள் நான் கேட்டேன் எப்படி பண்ணுறது?
ஐயோ, அப் பாரு. அப்புறம் என்ன, இந்த திராசுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அது உள்ள ஊர் உள்ள ஒரு ஒரு வீட்டுல செல்போன் எடுத்துட்டேன்.
ம் ஆமாம். நீ தான் எடுத்தியா?
ஆமா, நான் தான் எடுத்தேன் அதை.
ஆ
அவங்க அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டாங்க என்ன என்ன நானும் மிஸ் பண்ணிட்டேன், அவங்களும் மிஸ் பண்ணிட்டாங்க. ஆளு நான் வர கரெக்டா வர வச்சேங்க, அவங்க ஆள் கூடயே வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டே பேர் தான் வர வச்சேன். அவங்க லாங்ல நின்று மண்ணிங்கன்னு பாக்குறாங்க நிறைய பேர், என்ன யார் எப்படி என்ன.
ம்
அதனால தான் நான் அன்னைக்கு கொடுக்காம விட்டேன் அவங்க கையில.
ம் நீங்கள் லோக்கலில் தான் வெளியே வரீங்க?
இல்ல இல்ல, நான் அப்புறமா அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன்.
ஆ ஆ ஆ
இங்கே இப்பவே செல்போன் வேணும்னா எனக்கு பணம் வேணும். அந்த வீடு தெரியல உங்களுக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்களா?
புரியல.
கேள்விப்பட்டிருப்பீங்களா அந்த வீடு?
இல்லை, நான் கேள்விப்படலைங்க.
திராஸ் திராஸ் இப்ப உள்ள போய் திராஸ் உள்ள ஊர் உள்ள போயிட்டு அந்த உள்ள யார் வீட்டுல செல்போனு காணாம போச்சு இல்ல, அவங்க எல்லாம் கொஞ்சம் காசு சொல்லுங்களா என்ன?
இல்லை இல்லை, நான் வெளில இருக்கேன்.
ஆ சரி சரி.
ம் ம் செல்ஃபோன் வேணும் தாங்க பேசிட்டு இருக்கேன்.
இப்ப செல்போன் உங்களுக்கு வேணுமா வேணாமா? அப்ப காசு கொடுங்க இப்பயே. ஒப்ப இன்னைக்கு இந்த இன்னைக்கு இன்னைக்கு விடியறதுக்குள்ள ஒப்படைச்சிடுறேன்.
இல்லைவா, திடீர்னு நாலு ஃபோனுக்கு நீங்கள் என்ன எவ்வளோ கேட்குறேன்னு சொன்னால் தானே நான் ரெடி பண்ண முடியும். இல்லை யார்ட்டாவது வாங்கியாவது ரெடி பண்ணணும்ல.
அப்படியா?
ஆமாம், இப்போ திடீர்னு நீ வந்து என்கிட்ட இருக்குது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் இருக்குதுன்னா அப்போ கொடுத்து நான் கொடுத்துருவியா?
ஆ சாரிங்க, பதினஞ்சாயிரம் கொடுக்கணும் நாலு ஃபோனுக்கும்.
நாலு ஃபோனு பதினஞ்சாயிரம் கொடுத்தா கொடுத்துருவியா?
ம், பாஞ்சாயிரம் எடுத்தாங்க.
சரி, ஓகே ஓகே. சரி, நான் ரெடி பண்ணிட்டு இந்த நம்பருக்கு கூப்பிட்றேன், எடுப்பீங்களா?
ஓகே. ஆ ஓகே. ஆ எடுப்பேன் கன்ஃபார்மாக. அது விடியறத விடியறதுக்குள்ளே கூப்பிடணும்.
சரி.
விடி விடிஞ்சிச்சுன்னா எடுக்க மாட்டேன்.
ஐயா தலைவா, அதுக்கு நான் இப்போ ரெடி பண்ணல, நான் இப்போ நான் எடுத்ததுமா பண்ண முடியும்.
அதெல்லாம் தெரியாது. நீ இந்த இந்த ஆள் வச்சுக்கின்னு என்னை தேடுறது போகிறது வச்சு வச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது.
ஆ அதெல்லாம் நான் தேட அதெல்லாம் தேட மாட்டேன் நான்.
அப்புறம் உங்களுக்கு நல்லதுக்கு தான் இப்போ நான் காலையிலேருந்து ஃபோன் வந்தது.
சரி சரி சரி, நான் பணம் பணம் இந்த ரெடி பண்ணுறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். எடு, கொஞ்சம் எடு ஃபோன் அது.
காலையிலேருந்து ஃபோன் வந்தது, நான் எடுக்கலைன்னா காரணம் இருந்தது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அது அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ
இப்போ பதினஞ்சாயிரம் இப்பயே கொடுத்துட்டீங்கன்னா இப்பயே இந்த நைட்டுக்குள்ளே அதை ஒப்படைச்சிட்டேன் உங்களுக்கு செல்ஃபோனை.
சரி சரி. ஆ சரி சரி சரி, நான் ரெடி பண்ணிட்டு நான் உனக்கு இந்த லைனில் ஆ
ஆனால் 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 ஒன்று நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் செய்யணும். ஒரு இப்போ எனக்கு சாப்பாடு கொஞ்சம் ஏற்றணும். ஒரு ஹோட்டலுக்கல்ல இல்லையோ ஒரு ஹோட்டலுக்கல்ல வாங்கின்னு வாங்க கொஞ்சம் சாப்பாடு.
நான் இப்போ இங்கே இல்லை தலைவா, நான் வெளியில் இருக்கேன் தலைவா.
சரி பரவாயில்ல. நீங்கள் செல் செல்லு யாருது, உங்களுதா?
நம்ம நண்பர் இது மச்சாந்து.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஏங்க போய் சொல்கிறீங்க? உங்கள் செல்லுன்னு தான் சொன்னீங்க.
இல்லை இல்லை, நான் அவர்கிட்ட காலையிலேருந்து ட்ரை பண்ணேன்.
சரி சரி. இப்போ உங்களுக்கு செல்லு
அவர் ஃபோன் அப்புறம் எனக்கே தெரியாது, அப்புறம் தான் சொன்னாப்புல இதுமாரி மிஸ் ஆகிடுச்சு செல்லுன்னு.
உங்களுக்கு செல்லு வேணுமா வேணாமா? அவ்வளோதான் பேச்சு, அவ்வளோதான்
அதுதான் நான் வந்து இப்போ பேசிட்டு நான் லைனில் வரேன்.
அவ்வளோதான் பேசுங்க.
நீங்கள் எடுங்க, நீங்கள் யார் பண்ணாலும் எடுத்து பேசுங்க.
ஆ உடனே வாங்க.
ஆ சரி சரி. நான் ஏன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணணும்ல.
ம் சரி வா.
ஆ சரி, ஏன்னா ஃபோனு எந்த எந்த ஃபோனும் கிடையாது அவங்கக்கிட்ட, அவங்களா ஃபோன் பண்ணாதான்.
ம் ஆ ஓ
ஆ நான் நான் இந்த நம்பர் நான் வந்து கூப்பிட்டா நீ கொஞ்சம் எடுங்க.
சரி ஓகே வாங்க.
ஆ சரி, ஓகே, சரி.
எப்பார் என்னால் இருக்க முடியும்.
அப்படி
இந்த ஒரு செல்லு தான். இந்த மொத்தமாக தான் வரணும், தனித்தனியெல்லாம் வரக்கூடாது.
ஆ
மொத்த தனித்தனியெல்லாம் நீ தனி அவர் தனி தனித்தனியாக அப்பெல்லாம் வரக்கூடாதுங்க.
ஆ
வந்தீங்களா வேலையை முடிச்சிங்களா போயிட்டே இருக்கணும்.
ம்
அதே மாதிரி நானும் போயிட்டே இருக்கணும், நீங்களும் போயிட்டே இருக்கணும். அதான் அப்படி இருக்கணும். இந்த மாற்றி மாற்றி பேசின்னு வழ வழ குழ குழன்னா இப்பெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. அண்ணா
நான் சொல்றத முதல்ல தெரிஞ்சுக்க, புரியுதுங்களா?
ஆ
இப்போ உங்களுக்கு செல்லு வேணும்னா நீங்க வரீங்களா வரலையா? உங்களுக்கு செல்லு வேணாம்.
வரல, செல்லு வந்து வரேண்ணா.
நான் அவர்கிட்ட அதான் சொன்னேன். தபார் அவர்கிட்ட போய் அந்த வீட்டுக்காரர்கிட்ட போய் பேசிட்டு வாங்க, மொத்தமா வாங்க.
செல்லு
மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
ஆ
மூணே பேர் தான் வரணும். நான் ஒரே ஆளு, நான் ஒரே ஆள் தான். ரெண்டு மூணு பேர்லாம் கிடையாது.
ஆ
நான் ஒரே ஆள் தான், மூணே பேர். நான் ஐடியாவை ஐடியாவை அன்னைக்கு உங்ககிட்ட சொன்ன பாரு, அதே மாதிரி யாரும் வரக்கூடாது, தனியாக தான் மூணே பேர்.
ஆ ம் ம்
ரெண்டு வண்டியோ இல்லை ஒரு வண்டியோ தெரியாது, மூணே பேர் தான் வரணும். நான் உங்க கையில செல்லு கொடுக்கும்போது இந்த வைக்கும்போது தபார் இந்த செல்லு இந்த செல்லை தூக்கி இந்த செல்லை தூக்கி நான் சொன்னேன், இப்படி லைட் வச்சு மேலே இப்படி காமிப்பேன் உங்ககிட்ட.
ம் ஆ ஆ எப்படி என் செல்லு ஆன்ல வைங்க, அதான் நான் பார்க்க முடியும், வர முடியும்.
நான் சொல்றேன்
இந்த செல்லு நான் கூப்பிட முடியுமா?
அதான் அவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட தானே வரீங்க.
இல்லையே, நான் தனியாக வருவேன்.
தனியாவா? அவங்களும் தான் வராங்க. அவங்க தான் ஆ அவங்களும் தான் வராங்க.
யார் அவங்க வராங்களா?
அவங்க காசு கொடு காசு கொடுக்கணும்ல எனக்கு.
ஆ ஆ
அவங்க கிட்ட பதினஞ்சாயிரம் கேட்டு இருக்கேன்.
அவங்கள்ட்ட பாஞ்சு ரூபா கட்டிட்டீங்களா?
ம் உங்ககிட்ட அஞ்சு ரூபா குறைச்சிட்டேன், பத்தாயிரம் கொடுங்க ரெண்டு செல்லுக்கு.
ம் பத்தாயிரம்.
ஆமா ஓகே தானே?
ஓகேண்ணா.
A few.